இரநூத்தி எழுபத்தஞ்சு டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு ஆரி கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ஆரி பிட்டு அதுவும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு. ஓகே ஓகே எல்லாமே வந்து பேக்கெட் வந்துருமா?
நூற்றி நாற்பது இருக்கு. நார்மல் quality பாக்கெட் வந்துடும்.
இதில் பேக்கெட் இருக்கு.
சைடு பாக்கெட்டு பாக்கெட்
போய் மக்களே வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ. நிறைய பேர் வந்துட்டு நைட்டி ரோட் சைடில் சேல் பண்ணுறதுக்கு அண்ட் கடைக்கு அதில் வந்து மொத்தமாகவே நாங்கள் எடுக்கணும், ஹோல்சேலாக நல்ல ஒரு சீப்பான பட்ஜெட்டில் வீடியோ போடுங்க, ரெகுலர் யூஸுக்கு பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே ஒரு நைட்டி ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு யூனிட் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் மதுரையில் இருக்கக்கூடிய Sri I G enterprises. Sri I G enterprise இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா மதுரை vilakuthoon வந்துருங்க. vilakuthoonல நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அடையார் ராம்ராஜுக்குலாம் முன்னாடி ஒரு சந்து போகும். அதான் இளநி கடை சந்து. ஃப்ரண்ட்ல இளநி வித்துட்டு இருப்பாங்க. இளநி கடை சந்து நாங்கள் எனக்குள்ள யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க. இளநி கடை சந்துக்குள்ள நுழைஞ்சதுமே எப்படி நீங்கள் வரீங்கன்னா லெஃப்ட் சைடில் இடது பக்கம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடியில் செகண்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இவங்களுடைய ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. சாரி வீடியோ ஆல்ரெடி நிறைய நம்ம போட்டிருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி ப்ரொடக்ஷனுமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு குவாலிட்டிங்க. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இவங்களோட ஓன் ப்ரொடக்ஷனில் சின்ன ஐட்டமாக ஒரு கொஞ்சம் லிமிட்டில் பண்ணாலுமே நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக வித்தியாசமான ப்ராடக்ட்ஸாக டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் பண்ணி நீட் அண்ட் சிம்பிளாக வந்து ஐட்டம்ஸ் நைட்டிஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நைட்டி பார்க்க போறீங்க. அதே மாதிரி இங்கே ப்ளவுஸ் பிட்ஸ் அண்ட் பாவாடை எல்லாமே செம சீப்பான பட்ஜெட்டில் குவாலிட்டியான ஐட்டம் கொடுத்துட்ருக்காங்க. அதையும் நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவங்களோட சாரி வீடியோஸ் நிறைய நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையுமே நீங்கள் நம்ம சேனலில் போனீங்கன்னா பார்க்கலாம். ஓகேவா? சரி வாங்க இப்போ போயிட்டு நைட்டி கலெக்ஷன் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்துடலாம். நைட்டி கலெக்ஷனுக்குள்ளே வந்தாச்சுங்க. இங்கே நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் எப்படிண்ணே செட்டாக எடுக்கணுமா எப்படி எடுக்கணும்?
பத்து பீஸ் இருக்குது, அஞ்சு பீஸ் ரெண்டு ஐட்டம் கட்டு இருக்குது.
பத்து பீஸ். ஓகே, மினிமம் ஒரு கட்டுக்கு வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேல் விலைக்கு வாங்கிக்கலாம். இதில் டிசைன் வந்து வேறு வேறு டிசைன் தாங்க. அஞ்சு பீஸாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னுமே டிசைன் வந்து வேறு வேறு டிசைன் தான். ஒரு கட்டு.
ஒரு கட்டு அப்படி பேக் தான் இருக்கும். அஞ்சு பீஸ் பேக் இருக்குது, பத்து பீஸ் பேக் இருக்குது.
ஓகே ஓகே இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அப்படி எடுத்துக்கலாம் வந்து.
எல்லா டிசைனுமே தரமான டிசைனாக இருக்குது. நான் அப்படியே ஒன்று ஒன்றா போடுறேன் பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு டிசைனாக பாருங்கள். சூப்பர் சூப்பர் டிசைன் எல்லாமே வேறு வேறு டிசைனு நல்லா சூப்பராக இருக்குது. ஃப்ரில் ஒர்க் வச்சு quality பார்க்கும் போதே நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது, நல்லா தெரியுது. அதுவும் டிசைன்லாம் பாருங்கள், நல்ல யூனிக் டிசைன், பொட்டிக் டிசைன், ஸ்டைலிஷான டிசைன், சூப்பர் டிசைனாக தான் இருக்குது. செமையாக இருக்குது. கட்டுக்கு பத்து பீஸே நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட எதுவுமே சோட போகாதுன்ற மாதிரி இருக்குது. என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க?
இதில் வந்து ரெண்டு quality இருக்குது. நூற்றி நாற்பது இருக்குது, அடுத்து நூற்றி அறுபதுல இருக்குது.
ஓகே ம்
ரெண்டு quality இருக்குது.
ஓகே நூற்றி நாற்பது நூற்றி அறுபது ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்போ நைட்டியில்.
சூப்பர் ரெண்டு ஐட்டம் பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்கே.
எலாஸ்டிக்கில் ரெண்டு quality பண்ணுறோம். ஒரு ஹை ஒரு ஹை நார்மல் quality.
ஓகே ஓகே எல்லாமே வந்து பேக்கெட் வந்துருமா? இதில் பேக்கெட் இருக்குது.
பாக்கெட் வந்துடும். சைடு பாக்கெட்டு பாக்கெட் ரெண்டு ஓவர் லாக்கும் இதில் கிடைக்கும்.
ஓவர்லாக்கு நூற்றி நாற்பத்தெட்டுலேயே ஓவர்லாக் கொடுக்குறீங்க.
கொஞ்சம் கூடையில் இருக்கும் கிடைக்கும்.
ஓகே, கூடலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டுக்கு வந்து ஓவர்லாக் வராது. அடுத்த ஐட்டமுக்கு வந்து ஓவர்லாக் வந்துடுது. இதில் பேக்கெட் வந்துடுது. நல்லா சூப்பராக இருக்குங்க. தையல் நல்லா சூப்பராக போட்டிருக்காங்க. பாருங்க, ஓவர்லாக் மாதிரியே தையல் நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. நீட்டான தையல், நல்லா டபுள் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஓவர்லாக் போடலைனாலுமே இது பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த ஐட்டத்தில் இப்போ இன்னொரு ஒரு பீஸ் கூட நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்க. இது நல்லா மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி இருக்கேனே, பாந்தினி ஸ்டைலில்.
லேட்டஸ்ட் டிசைன் தான் கிடைக்கும். அப்பப்போ மாடலில் மாடலில் டிஃப்ரெண்ட் மாடல், மூணு கலர் சார்ட், ரெண்டு கலர் சார்ட்டு, டாப்பாக இருக்கும்.
ஓகே, சூப்பராக இருக்குது. Okay, size
Size L X L double X ரெண்டு சைஸ் கிடைக்கும். இதில் மணி ஃபேக்ஸி பண்ணி கொடுக்கும் நாள் அந்த மாதிரி ரெண்டு Size
okay L X L double X L with pocket.
L X L double X L with pocket. துணி உண்மையிலே சூப்பருங்க. இந்த ரேட்டுக்கு வந்து இந்த மாதிரி துணி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எல்லாமே different pattern, different colours, different styles. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பத்து பீஸ் எடுத்தாலும் பத்து பீஸுமே வேறு வேறு தான்.
பத்து பீஸ் பேக்கெட் வரும், அஞ்சு பீஸ் பேக்கெட் வரும், ரெண்டுமே எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்
ஆன்லைனில் அஞ்சு பீஸும் எடுக்கலாம், பத்து பீஸும் எடுக்கலாம். கட்டு
okay, L X L double X L size நல்லா இருக்கே, செமையாக இருக்குது. நம்ம கூட ரெண்டு எடுத்துகிட்டு போகலாம் போல இருக்குது. அருமையாக இருக்குது.
வந்து எக்ஸல் வரும், டபுள் எக்ஸல் வரும், ரெண்டு சைஸ் வரும்.
ஓகே.
இது வந்து எலாஸ்டிக் டைட்டானிக் மாடல்.
ம் ஓகே,
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா எக்ஸல் சைஸ், டபுள் எக்ஸல் நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. பத்து பீஸ் பேக்கிங் இருக்குது, ஃபைவ் பீஸ் பேக்கிங் இருக்குது.
சூப்பராக இருக்கே. ம்
வந்தாங்கன்னா ஒரு கட்டு ரெண்டு கட்டு அப்படியே வாங்கலாம். ஃபைவ் கட்டு ரெடியாக இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கே, செமையாக இருக்குது. இதுவுமே செம்ம டிசைனாக இருக்குது.
quality நல்லாயிருக்கும், டிச்சிங் எல்லாம் நல்லாயிருக்கும், டிசைன் எல்லாம் பக்காவாக இருக்கும். இதில் சூப்பர் ஓவர் லாக்கில் இதை தனியாக கிடைக்கும், அஞ்சு ரூபா கூட வரும்.
ஓகே, இதில் ஓவர்லாக் வந்துருமோ?
அவ்வளோ
ஓகே ஓகே, ஓவர்லாக் வேணால் அஞ்சு ரூபா கூட, அவ்வளோதான். சூப்பராக இருக்கு. ஆனால் quality செம குவாலிட்டியாக இருக்குது. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வா.
சைஸ் எல்லாம் ப பர்ஃபெக்டாக, லென்த் எல்லாம் நல்லா நீட்டாக ரெகுலராக யூஸ் பண்ணுங்க.
ஓகே, இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறது டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க.
ம் அடுத்து வந்து ரெகுலர் ஆர்டர் போடுற மாதிரி இருந்தாலும் தான் வந்து குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
செமையாக இருக்குது. ஓகே
டிசைன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும், ஒரு பீஸ் கூட நிற்காதே கொண்டு போனாலும்.
ஓகே, டிசைன் சூப்பர் டிசைன். உண்மையிலே செம்ம டிசைனாக தான் இருக்குது. டிசைன்லாம் பாருங்கள், திரும்பவும் கூட ஒரு காண அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பர் சூப்பர் டிசைன் தான் எல்லாமே. நல்ல டிசைனாக இருக்குது பாருங்கள். செம்ம டிசைன்ஸு. அது பத்துமே எடுத்தீங்கனாலும் பத்துமே வந்து வேறு வேறு தான். நீங்கள் பாட்டுக்கு அழகாக போட்டுக்கலாம். எல்லாமே வந்து டைட்டானிக் மாடல் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் குஜிலி பேட்டர்ன் மாதிரி லுக்கு கொடுக்குது. நல்லா இருக்குது பாருங்கள். ஓகே, அடுத்த ஐட்டம் என்ன காமிக்கிறீங்க?
அடுத்த காட்டுறது வந்து நம்ம ஜிப்பு மாடல் நிறைய பேர் கேட்குறாங்க.
ம் ஓகே.
ஜிப்பில் அதே மாதிரி பத்து piece packing, five piece packing, ரெண்டு சைடு பேக்கிங் வரும்.
ம் ஓகே, ஆன்லைனில் அஞ்சு பீஸ் கேட்டாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஆர்டரில் அந்த பண்டில் அப்படியே கலர் காமிச்சிடும், அதே பிடிச்சிச்சு அப்படியே எடுத்தாங்கன்னு பார்த்துக்கலாம்.
ஓகே, அதுக்கு நீங்கள் கலந்து கலந்து எடுக்க முடியாது.
இதில் பாருங்கள், கலருமே பார்த்தோன்னா இங்கே அத்தனை
ஜிப்புன்னா ஜிப்பில் அஞ்சு கண்டிப்பாக எடுத்தாகணும். அதுதான் இவங்க சொல்கிறது. செமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
இந்த பாருங்க பக்காவா மாடல்ஸ். இதில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா X L, double X L, double X L வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வருது.
ஓகே okay ம் ஓகே ஓகே, இதில் ஒரு பீஸ் வந்து அப்படியே லைட்டாக ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா?
டிசைன் செம்மையாக இருக்குது பாருங்கள், பக்காவாக இருக்குது.
ஓகே, இது ஓவர்லாக் பண்ணி தானே வருது?
அவர் லாக் இது இல்லை, இது ரெகுலர் மாடல் தான், டைப் இல்லை, இப்போ ஜிப்பு மாடல் தான்.
ஓகே. ம்
இதில் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் வரும்.
ஓகே, செமையாக இருக்குது.
பக்கா செம்ம டிசைன்ஸ். இதில் மெட்டீரியல் எல்லாம் பக்கா ஒரு ஃபுல் கேரண்டி, காட்டன் சாயம் போகாத பியூர் காட்டன் quality.
நல்லா நீட்டாக வந்து ஓகே, நல்லா வித்து இருக்குங்க. நல்லா உங்களுக்கு சுடிதார் கட்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. எல்லாமே செம்ம ஸ்டைலிஷாக இருக்குது. இதையும் கூட நான் அப்படியே ஓப்பன் பண்ணுறேன் பாருங்களேன். ஃபுல்லாக ஜிப்பு ஜிப்பு இருக்கதே தெரியல, அந்தளவுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல, உண்மையிலே சூப்பருங்க. செம்ம கலர், நல்லா அருமையான டிசைன், சூப்பராக இருக்குது. வாவ், ஃபைன் குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல சீப் பட்ஜெட் தான். என்ன ப்ரைஸ் சொன்னீங்கன்னா
இது வந்து ஐம்பத்தி எட்டு ரூபா ஒரு double X L size, double X L size.
நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாங்க.
பத்து piece packing, five piece packing இருக்குது.
okay ஓகே, நூற்றி அறுபத்தெட்டு.
அறுபத்தெட்டு ஆ எக்ஸல் சைஸ் நூற்றி அறுபத்தெட்டு, டபுள் எக்ஸல் நூற்றி எழுபத்தெட்டு.
ஓகே. ம் ஓகே,
பியூர் quality, நல்லா காட்டன்னா நல்லா ஜிப்பு தான்.
இதுவும் ஃபுல்லாக ஜிப்பு தான்.
இது ஃபுல்லாக ஜிப்பு மாடல் தான்.
ஓகே,
ஏற்கனவே ஜிப்பு மாடல் ஐம்பத்தி ரெண்டில் ஐம்பத்தெட்டில் பார்க்குறது, இது அறுபத்தெட்டு எழுபத்தெட்டு அப்படி.
செமையாக இருக்கு பாருங்க.
இந்த குவாலிட்டியெல்லாம் ஹெவி quality நல்லாயிருக்கும்.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
தரமாக டிசைன் எல்லாம் ஃபேன்சி டிசைன்ஸ் வரும்.
சூப்பர் டிசைன், எல்லாம் ஃபேன்சி தான்.
நல்லா பக்கா பத்து பீஸ் அவங்க சொல்கிற மாதிரி பத்து பீஸ் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து நிற்காது, பத்துமே ஓடிடும் அப்படி.
ஓகே. ம் பத்துமே ஓடிடும். ஏன்னா பத்துமே வேறு வேறு டிசைனில் உங்களுக்கு எப்படி நிற்கும்? இங்கே பாருங்க, நைட்டி டிசைன் அது அடடடடா அப்படின்ற மாதிரி இருக்குது.
பக்கா டிசைன்ஸ் எல்லாம்
வேறு லெவலில் இருக்குது. சூப்பரில் செமையாக இருக்குது.
ஃபுல்லாக பேக்கெட் ஓவர்லாக் வந்துரும்ல இதில்?
ஆமாம், ஓவர்லாக் வந்துடும் அஞ்சு ரூபா கூட.
ஓகே, செம்ம கலர், சூப்பர் டிசைன், தரமான பீஸாக இருக்குங்க. எல்லாமே அதே மாதிரி சுடிதார் கட்டிங்கிறதுனால பார்க்கவும் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி டிசைன்ஸுமே நல்லா பக்கா டிசைன்ஸ், பூரா புது டிசைன்ஸ்.
அப்புறம் புது டிசைன்ஸ், கிடைக்காத டிசைன், ஃபுல்லாக தீபாவளி வந்த கலெக்ஷன் இப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, பாருங்கள் டிசைன் அப்படியே நான் மறுபடியும் உங்களுக்கு எடுத்து எடுத்து வைக்கிறேன் பாருங்கள்.
ஸோ இந்த quality எல்லாம் பக்காவாக இருக்கும், நம்பி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த இதெல்லாம் பாருங்கள், எப்படி பீஸ், சூப்பர் பீஸாக இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுடிதார் மாதிரி, சுடிதார் டாப்ஸ் டிசைன் இது ரெண்டுமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன ரேஞ்சில் கொடுக்குறீங்க?
நெக்ஸ்ட் அடுத்து வந்து இதில் எலாஸ்ட் அந்த டைட்டானியம் மாடல் நூற்றி எழுபத்தெட்டு லட்சம்.
ஒன் செவன்ட்டி எயிட். செம்மையாக இருக்குது துணி. அப்படியே தூக்கி போடும் போதே சார் நல்லா இருக்கேப்பா, இந்த நைட்டு எடுத்து நம்ம போட்டே ஆகணுமே அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஃபுல்லாக பிராண்டட் மீல் ஐட்டம் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்பிக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்பி உங்களுக்கு நீங்கள் எடுத்தாங்களா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும், தரமாக விற்கும். உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் டூ எயிட்டி வரைக்கும் தாராளம் இதை வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. ஓகே,
ஒரு பீஸ் கூட நிற்காத, ஃபுல் கேரண்டி சேல்ஸ் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சைஸு ம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
சேல்ஸ் இது டபுள் எக்ஸல் சைஸ்.
அதெல்லாம் நைட்டின்னு சொன்னால் யார் நம்புவா? ஒருவே நம்ப மாட்டாங்க. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. வாவ் கலெக்ஷன், யூனிக் டிசைனு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைட்டானிக் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸுமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அதை விட வேறு லெவல் மிக்ஸ் அண்ட் மேட்ச். அப்படியே ஓப்பன் பண்ணவா?
Contrast flower போட்டு நல்லா பிளெயினில் வந்து டிசைன் போட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க.
ஓகே,
சைட் கட் மாதிரி இப்படி
சைட் கட்டு இன்னொன்று உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கா? வேறு லெவலில் இருக்கா நைட்டி? அருமையான பீஸாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பின்னாடி திருப்புறேன் பாருங்கள். பின்னாடியும் அதே பிரிண்ட்டு, பின்னாடியும் அதே design, front and back ditto, same to same, piece to piece. அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். Nice design, unique pattern. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷான ஐட்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல யூனிக் பொட்டிக் பிரிண்ட், சூப்பராக இருக்குது. த்ரீ எக்ஸ்எல் சைஸுங்க. டிசைன்ஸ் அப்படியே காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் இது எல்லாமே.
ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் வரும்.
ஓகே, ஒரு கட்டுக்கு பத்து பீஸு, பத்துமே வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலரு, எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கும். யூனிக் ஐட்டம் தான் எல்லாமே. த்ரீ எக்ஸ்எல், மூணு எக்ஸ்எல்ங்க, த்ரீ எக்ஸ்எல் நைட்டி எப்போ இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு டிசைனும் சூப்பர் சூப்பர் டிசைன்.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு
அப்படியே ஒன்று ஓப்பன் பண்ணிடுவோமா? நூற்றி தொண்ணூத்தஞ்சு வித்து ஓவர்லாக்கு வித்து பாக்கெட்டு. துணி நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. நல்லா ஹைட்டாக இருக்கக்கூடிய த்ரீ எக்ஸ்எல் பர்சன்ஸுக்கும் இது செட் ஆகும். சூப்பராக இருக்குது பாருங்கள். யூனிக் ஸ்டே ஜிப்பு கொடுத்துருக்காங்க.
பர்ஃபெக்டாக இருக்கும் சைஸு.
ஜிப்பு கொடுத்துருக்கதே தெரில, அவ்வளோ நீட்டாக இருக்குது ஜிப்பு, செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. குவாலிட்டியான நைட்டி. சாயம் போகுமா சுருங்குமா?
சாயம் போக சிறுங்க அது எந்த பிரச்சனை.
இப்போ நீங்கள் நூற்றி நாற்பத்தெட்டுலேருந்தே நம்மக்கிட்ட சாயம் போகாது சுருங்காதான்?
ஆமாம், நூற்றி நாற்பதுலேருந்து இந்த விஷயம் போகிற நூற்றி நாற்பதுலேருந்து இருக்குது.
ஓகே ஓகே. ஆ, இது
சூப்பர் இருக்கும். அடுத்து வந்து இதில் கொஞ்சம் காஸ்ட்லி நூற்றி தொண்ணூறு இந்த மாதிரி எக்ஸல் சைஸு.
நூற்றி தொண்ணூறு. இது ஃபுல்லாக நூற்றி தொண்ணூறுங்களா?
இதை பாருங்கள், காட்டன் சூப்பர் கூட ஒரு மூணு வெரைட்டி வச்சுருக்கோம். மூணு ஐட்டம் மூணு கிளாத்தில் வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓகே. ம்,
ஒன்று நூற்றி தொண்ணூறு, நூற்றி எண்பத்தஞ்சு இதெல்லாம் வரும் உங்களுக்கு.
எல்லாமே கலந்து வருது இதில்.
மா ஒரு கட்டுக்கு அஞ்சு வந்துடும் பாருங்கள்.
ஆ ஓகே.
பிரிண்ட் போட்டது அஞ்சு பீஸு, கலர் வச்சது அஞ்சு பீஸ்,
ம், சூப்பராக இருக்கேனே எல்லாமே. எல்லாமே ஜிப்பா?
எல்லாம் ஜிப்பு மாடல். இதில் டைட்டானிக் எலாஸ்டிக்கு எல்லாம் மாதிரி வந்துடும்.
ஓகே. ம், ஓகே, செமையாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் இப்போ ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். வாவ், செம்மல்ல, சூப்பராக இருக்குது. நல்ல நீட்டான டிசைனாக இருக்குது.
இந்த மாதிரி இந்த பாருங்கள் பாக்கெட் இந்த மாதிரி
பாக்கெட்டு. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், அந்த லேபிளை கூட எப்படி தரமாக ஒட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? அப்போ வந்து துணி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கேரண்டியாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது.
மெட்டீரியல் நல்லா ஹை குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே, எல்லாமே சுடிதார் கட்டிங் தான், நல்லாயிருக்கும். பாவாடை கலெக்ஷன் நல்ல குவாலிட்டியான பிராண்டுங்க, மங்கை பிராண்டு பாவாடை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா கலர் சார்ட்ஸும் அவைலபிள் இருக்கும். கட்டு கட்டாக பாவாடை என்ன ப்ரைஸ்னே?
எழுபது ரூபா தாங்க, வெறும் எழுபது ரூபா.
எழுபது ரூபா, செவன்ட்டி ருபீஸ் தான். wholesale rate எழுபது ரூபா.
Seventy price, wholesale price, wholesale price.
Okay, super. Okay, சாயம் போகுமா சுருங்குமா?
சாயம் போகாத, சாயம் போகாத, கலர் போகாத, நல்லா நீட்டாக இருக்கும்.
எழுபது ரூபாய்க்கு நல்ல பாவாடையா?
நல்லா பெஸ்ட் குவாலிட்டி தான்.
ஓகே ஓகே சூப்பர். ஏழு பார்ட்டா எட்டு பார்ட்டா?
இது ஏழு பாட்டு எட்டு பாட்டு கிடைக்கும். அடுத்து இதை பாருங்கள், தொண்ணூறு.
ஓகே, ஏழு பார்ட்டு எவ்வளோ, எட்டு பார்ட்டு எவ்வளோ?
இந்த குவாலிட்டியில் ஏழு பாட்டு மட்டும் தான் வரும் எழுபது ரூபாயில்.
ஓகே, எவ்வளோண்ணே?
எட்டு பாட்டு இன்னொரு குவாலிட்டி தொண்ணூறுரூவாவில் வரும்.
ஓகே, இன்னொரு குவாலிட்டி தொண்ணூறுரூவால. இதெல்லாமே ஆ ஓகே ஓகே சூப்பர்.
அதில் பாருங்கள், இதில் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். எழுபது ரூபா கட்டு. இதை பாருங்கள்.
ம் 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 கலர்லாம் பாருங்கள், நல்லா சூப்பர் சூப்பர் கலர், செமையாக இருக்குது.
அடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. எட்டு பாட்டு நூற்றி முப்பு முப்பது ரூபா வரும். நல்லா குவாலிட்டியாக பியூர் குவாலிட்டி. இதை பாருங்கள், இது நூறுரூவா ஏழு பாட்டு.
ஓகே
இந்த பாருங்கள், கட்டு கட்டாக வரும்.
ஓகே, இது அடுத்த குவாலிட்டி நூறுரூவா.
ஆ இந்த பாருங்கள்.
ஓகே,
அடுத்து பாருங்கள், டிசைன் நூற்றி நாற்பத்தஞ்சு டிசைன் வச்சது ஏழு கட்டு டிசைனு.
ம் டிசைன் இது பூரா வந்து கட் டிசைனுங்க, கட் பார்டர் இருக்கும் இல்லையா, அந்த ஐட்டம் பூரா அந்த ஐட்டம்.
இது பாருங்கள், இந்த பாருங்கள், நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயில் எட்டு பாட்டு.
ஓகே, நூற்றி அறுபத்தஞ்சு.
இந்த பாருங்கள்,
கலர்ஸ் எல்லாமே நல்ல நல்ல கலர், சூப்பர் சூப்பர் கலர்ஸ், நல்லா தரமான கலர்ஸ்.
இது நூற்றி பதினஞ்சு ரூபா ஏழு பாட்டு, பியூர் பாப்ளின்,
இது நூற்றி பதினஞ்சு ரூபாங்க. பாப்ளின், பியூர் பாப்ளின் நூற்றி பதினஞ்சு ரூபா.
ஃபுல் guarantee, கலர் எல்லாம் போகாது.
பாப்ளின் நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு கண்டிப்பாக இங்கே மட்டும் தான் வாங்க முடியும். சூப்பர் ரேட்டு, செம ரேட்டு.
குவாலிட்டி அது பயங்கரம் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகே, செம இல்லை உண்மையிலேயே.
இதில் எட்டு பாட்டு நூற்றி முப்பது ரூபா இதில்.
ஓகே, ஒன் தேர்ட்டி ருபீஸ். எட்டு பார்த்து நூற்றி முப்பது. இங்கே பாருங்க, சூப்பருங்க. ம் நூற்றி நாற்பது ரூபால ஹெவி ஐட்டம், ஹெவி நல்லா இருக்குது.
அடுத்தது பாருங்கள், நூற்றி மு நாற்பது ரூபாயில் ஹெவி குவாலிட்டி, எட்டு பாட்டு.
துணியே நல்லா இருக்குது, கலர்ஸுமே நல்லா கிடைக்காத கலர்ஸாக தான் இருக்குது.
இந்த பாருங்கள், கட்டுக்கு இருபத்தஞ்சி, பத்து பீஸ் நேராக வந்து வாங்கலாம், எப்படி வேணால் வாங்கிக்கலாம்.
ஓகே, பத்து பீஸ் அப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் பிடிச்ச கலரை பத்து பீஸ், எழுபது ரூபாவில் பத்து பீஸ் வேணால் பத்து பீஸ் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி பிடிச்ச கலரை வாங்கிக்கலாம். இந்த ஐட்டம்
இதில் நூற்றி அறுபத்தஞ்சில் பத்து வாங்கிக்கலாம்.
ஓகே நூற்றி அறுபத்தஞ்சு. அப்போ எழுபது ரூபாலேருந்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்குது. இது
ம் இது பாருங்கள், நூற்றி அறுபத்தஞ்சில் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கு.
ஓகே நூற்றி அறுபத்தஞ்சு ஃபுல் எம்ப்ராய்டுங்க. ஓகே ஓகே, ஆரி பிளவுஸுங்க எங்கேயுமே தர முடியாத வேற லெவல் ப்ரைஸிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் ப்ளவுஸ் வந்து ஹேண்ட் ஒர்க் ப்ளவுஸ் பண்ணுறோம்.
ஆரி பிளவுஸ் பிட்டு கலர்ஸ்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர் சார்ட்ஸு, செம்ம ஷேட்ஸு. ஆரி பிளவுஸ் எவ்வளவு அப்படின்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு, டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு ஆரி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு பீசஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்கு அப்படின்றத நானுமே பார்த்துடுறேன். வெறும் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா, டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு ஆரி பிளவுஸு. நல்ல பட்டர் சில்க்லாம் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க, செமையாக இருக்குது. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஆரி பிட்டு, அருமையில். வாவ், செம்மங்க. இங்கே பாருங்க, பேக் நெக்கு, கைக்கு சைட் ஸ்லீவு, பேக்கு, கைக்கு இங்கே கீழே ஸ்லீவு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறாங்க. அண்ட் கீழே அந்த நெக்குக்குமே வர மாதிரி அங்கங்கே பிட்ஸ் வேணும்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த மாதிரி ஆரி பிட்டு, அதுவும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபுல்லாக பாசி ஒர்க் வச்சு, ஃபுல்லாக அந்த பீடு ஒர்க் வச்சு சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பீஸ் கூட ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. வேற லெவல் உண்மையிலே. இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஆரி ஒர்க்கு, இந்த மாதிரி ஆரி ஒர்க்கு எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. சூப்பரில் இரநூத்தி எழுபத்தஞ்சு, ஜஸ்ட் டூ செவன்ட்டி ஃபைவ். இங்கே பாருங்கள், கலர்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தரமான கலர்ஸ் பூரா super colours. Just two seventy five only only only. பட்டு மேட்சிங் கலர்ஸும் இருக்குது. இங்கே பாருங்கள், பட்டு matching colours, pure aari, heavy aari, pure aari, two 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 seventy five. சூப்பரில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வெறும் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். நெக்கை பாருங்கள், நெக் பேட்டர்னை பாருங்கள். அடுத்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் பிட் பார்த்துட்டு இருக்கீங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தெட்டு ஒரு மீட்டருங்க இது. கலர்ஸ்லாம் பாருங்கள், நல்லா சூப்பர் சூப்பர் கலர்ஸு, நல்லா டார்க் கலர் ஷர்ட்ஸு, பத்து பீஸ் பேக்கிங்கு. உங்களுக்கு இது வந்து ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் அறுபத்தெட்டு ரூபா. இதில் எண்பது பாயிண்ட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு இருக்குது, பத்து ரூபா கம்மி. எண்பது பாயிண்ட் ஐம்பத்தெட்டு, ஒரு மீட்டர் வந்து அறுபத்தெட்டு. அடுத்ததாக கலாம்கரி ப்ளவுஸ் பிட் பார்த்துட்டு இருக்கீங்க. கலாம்கரி உங்களுக்கு எழுபத்தி ப்ளஸ் ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ ரேட்டு? எழுபத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா, செவன்ட்டி டூ ருபீஸ் ஆங்க.
எழுபத்தி ரெண்டு ரூபா போடுங்க. ஒரிஜினல்
கலாம்கரி பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா seventy two rupees, pure quality, நல்ல ஹெவி ஐட்டம். இங்கே பாருங்கள், டிசைன்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸாக இருக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சு பீஸ் பேக்கிங்கில் கிடச்சிட்டு இருக்குது, செமையாக இருக்குது. எழுபத்தி ரெண்டு ரூபா, செவன்ட்டி டூ ருபீஸ். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்க, அதே வந்து உங்களுக்கு வந்து பவுச் பேக்கிங்கில் வேணும் அப்படின்னா நூறு பீஸ் அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். பவுச் பேக்கிங்கில் ஃபுல் வாயில் பிட்டு நூறு கலர் நூறு பீஸு, எண்பது பாயிண்ட்டும் இருக்குது, ஒரு மீட்டரும் இருக்குது.
நூறு colour
சேம் அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி பேக்காக எடுக்கும்போது இன்னுமே ஒரு கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே பேக்கோட வேணால் நீங்கள் பேக்கோட எடுத்துகிட்டு போய்க்கலாம். அடுத்ததாக வந்து இது என்ன ஐட்டம்னா two By two எவ்வளோ ரேட்டு?
two by two one blouse. இது அறுபத்தி ரெண்டு ரூபா வரும்.
அறுபத்தி ரெண்டு ரூபா. டூ பை டூ வந்து சிக்ஸ்டி டூ ருபீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஐம்பது பீஸ் பேக்கிங்கு, இருபத்தஞ்சு பீஸ் பேக்கிங்கு எல்லாமே உங்களுக்கு வந்துடும் இதில்.
இருபத்தஞ்சி பீஸ் பேக்கிங்.
இப்போ நீங்கள் பார்க்குறது இருபத்தஞ்சு பீஸ் பேக்கிங்கு, நல்லா சூப்பராக ஃபைன் குவாலிட்டிங்க, எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் தான்.
இந்த மாதிரி லாங் இருபத்தி மூணு ஐம்பது original retail showroom விற்கிறது குவாலிட்டியாக இருக்குது.
Okay okay, lining blouse full piece இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா, இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா.
Lining blouse இருபத்தி மூணு ஐம்பது.
எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குது. நம்ம சும்மா சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒன்று ரெண்டு பீஸ் கொடுக்குறோம். ரீட்டைல் கடைகளுக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி டைமிங்கில் உங்களுக்கு நல்ல மூவ்மெண்ட் நல்லா இருக்கும், நல்ல ஒரு லாபம் பார்த்துடலாம். இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா உங்களுக்கு மீட்டரோட ரேட்டு.
இதோட ப்ளவுஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸு ரேட் வாட்ஸ்அப்பில் பேசுகிறேன்.
ஆரியிலேயே நிறைய இருக்குது. ஓகே, டூ செவன்ட்டி ஃபைவ்ல நம்ம மொதல் ஒரு ஆரி காமிச்சோம் இல்லையா, இது வந்து அதுலேயே வேறு வேறு டிசைனுங்க. டிசைன்லாம் பாருங்கள், ஒரு பீஸ் கூட நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன், நல்ல தரமான டிசைன் தான் எல்லாமே. சூப்பராக இருக்கு பாருங்க. அடாடாடாடா, ஒரு பீஸ் அப்படியே உடச்சிருவோமா? எந்த பக்கம் கவர் இருக்குன்னே கண்டுபிடிக்கிறதுக்கே ரெண்டு நிமிஷம் ஆயிடுதுங்க. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு இந்த டிசைன் சூப்பராக. அதை விட ஹெவி குவாலிட்டி இது. ஸோ அதை விட இது எப்படியும் கொஞ்சம் ரேட் கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குது, செம்ம சைனிங்கு, செம்ம லுக்கு, நல்ல ஹெவி பீட்ஸ். அதில் பீட் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சு, இல்லை அதோட நல்லா பெருசு பெருசாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. நல்லா அருமையான பீஸ் தான் இருக்குது. அதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது என்ன ஐட்டம்னா ஃபுல்வாயிலா?
Full oil
ஓகே, எவ்வளவு?
அறுபது ரூபா.
அறுபது ரூபா ஃபுல் வாயில் டூ பை டூங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. கலர்ஸ் இதுலேயும் நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்குது. இருபத்தஞ்சு ஐம்பது என்ன பேக்கிங் வேணாலும் எடுத்துக்கலாம். டூ பை டூ ப்ளவுஸுங்க. இது எவ்வளோ ப்ரைஸ்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஒரு இருபத் எண்பது பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும்.
ம் ஓகே ஓகே செம.
கிளாத்தெல்லாம் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பாருங்கள்.
அடுத்து ஓகே டிஷ்யூ ஐட்டம்.
இந்த இந்த மாதிரி நல்லா சைனிங் இதெல்லாம் வாட்ஸ்அப்பில் கேட்டுங்க. ரேட்டு நல்லாயிருக்கும். நல்லா டிஷ்யூ ஐட்டமு இந்த.
ஆ பத்து பீஸ் பேக்கிங்கு ஒரு மீட்ருங்க.
ஆமாம்,
கலர்ஸ் அப்படியே நான் காமிக்கிறேன், இருங்க பார்த்துருங்க. இங்கே பாருங்க, கலர்ஸ்லாம் நல்லா சூப்பர் சூப்பர் கலர்ஸ், செம்ம கலர்ஸ்.
quality இருபது முப்பது ஐம்பது Designs வரும் இதில்.
அப்புறம் பட்டு matching colours.
வேறு வேறு டிசைன்ஸ் செல்வரில் கட்டில் கட்டில் பத்து பீஸ் பேக்கிங் தான் வரும்.
Okay okay
இந்த இந்த மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸில் இந்த மாதிரி போட்டாங்களா நல்லா.
okay white silver gold எல்லாமே வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
ஓகே, ப்ரைஸு வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கிறணுமா?
வாட்ஸ்அப் கேட்டுக்கலாம் இதில் வந்து.
ஓகே, எல்லாமே வந்து சீப்பான பட்ஜெட் தானே கொடுப்பீங்க?
ஆமாம், நல்லா ஹோல்சேல் வியாபாரத்துக்கு நல்லா இருக்கும்.
டிசைன்ஸ் நிறையா இருக்கா சில்வர்லாம்?
சில்வர் அஞ்சு பத்து டிசைன் வரும் ஒரு கட்டில்.
ஓகே, பத்து டிசைன் ஒரு கட்டிலே பத்து டிசைன். இப்போ இது வந்து பூ போட்டிருக்கு.
ஆமாம்,
அதே மாதிரி இது அடுத்த பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ரவுண்டாக டைமண்ட் போட்டிருக்கு, நல்லாயிருக்கு.
ஃபுல்லாக டிசைன் மாறி மாறி தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, இது
இது பாருங்க, அறுபத்தஞ்சு ரூபாயில் நல்லா இன்னொரு குவாலிட்டியாக இருக்கும். இந்த Full வாயில் தான், two by two full voile சூப்பராக இருக்கும்.
okay full voile. Okay okay
இது blouse piece நிறைய இது நிறைய மாடல்ஸ் இருக்குது, எடுத்துக்கலாம். இதில்
ஓகே, இது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஆரி வெல்வெட்டு, அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்ததுலேயே ஆரியிலே நல்ல ஹெவியான ஐட்டம், இன்னும் சீப்பான பட்ஜெட்டில் ஃபுல் வாயில நிறைய வெரைட்டிஸ், quality தகுந்து அதே மாதிரி ரேட்டு வச்சு உங்களுக்கு வந்து அந்த பண்ண அகலம் கூடும் இல்லையா, அது வச்சு அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க. A to Z blouse varieties and பாவாடை வெரைட்டிஸ் இருக்குது. நைட்டி கலெக்ஷன்ஸ் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா வந்துட்டு உங்களுக்கு கம்மியான குவான்டிட்டியில் நல்ல சூப்பரான quality கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் இதெல்லாம் மிஸ் பண்ணிடாம வாங்கிருங்க. மினிமம் நீங்கள் அஞ்சு அஞ்சு பீஸ் எடுத்தால் போதும். ப்ளவுஸ்னால் கட்டு கட்டாக தானே எடுக்கணும்.
பத்து பத்து பீஸ் பேக்கிங் இருக்குது, இருபத்தஞ்சி பீஸ்க்கு ரெண்டு பேக்கிங்.
ஓகே, அதான் அந்த பேக்கிங் அப்படியே எடுத்துடணும்.
இந்த பேக்கிங் கட்டு பேக்கிங் இருக்கிறது படி எடுத்துக்கலாம்.
ஓகே, ப்ளவுஸ் மட்டும் நீங்கள் அப்படி அப்படியே எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
ஒரு ஒரு கட்டு எடுத்துக்கலாம் அந்த ஹோல்சேல் வியாபாரத்துக்கு.
ஓகே, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், நீங்கள் ரோட் சைட் சேல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். மதுரை இளநீ கடை சந்தில் ஸ்ட்ரைட்டாக நுழைஞ்சதுமே இடது பக்கம் மாடியில் I G enterprises, Sri I G enterprises கடை இருக்குது. ஓகேவா? ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து விசிட் பண்ணுங்கள், இல்லைனா ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ஆல் நோட்டிஃபிகேஷன் click பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நான் வேறு ஏதாவது மக்களுக்கு சொல்கிறீங்களா?
வேறு இந்த மாதிரி நம்ம கடையில் நிறைய வந்து பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா லாரி மூலயமா கூட ப நம்ம வந்து டோர் டெலிவரி பண்ணிடுறோம்.
ஓகே
அதாவது அப்புறம் கொஞ்சம் எத்தனை கொரியர்ஸ் மூலயமா இருக்குது, இல்லை ஆன்லைன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வீடியோ கால் மூலியமாக பார்க்கலாம்.
ஓகே ம்
ஸோ எல்லாம் ஃபெசிலிட்டியும் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் எடுக்கிற மாதிரி
ஓகே, வந்துருங்க. எடுக்கிற மாதிரி நீங்கள் வந்து வந்துருங்க.
எடுத்த மாதிரி வந்துருக்கு. தீபாவளி நெருங்கி வந்துச்சு, டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணுங்கள். அந்த விட்ட தீபாவளிக்கு நிறைய பட்டாசு வாங்கி விற்கணும், சேல் ஓடிக்கணும்.
ஓகே ம்
ஸோ வந்து நிறைய பெனிஃபிட்டில் கொண்டு போய் நல்லா பெனிஃபிட் பண்ணிவிட்டு.
ஓகே ஓகே, உங்களுக்கும் பெனிஃபிட் இவங்களுக்கும் பெனிஃபிட் பண்ணி கொடுங்க.
ஆ ஓகே,
ஓகேவா? ஓகே, போதும் போதும் லிஸ்ட் ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. பேசினதே பேசாதீங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு கேட்குது. அதனால வீடியோ முடிச்சுக்கிறோம். Bye bye.
பாய் பாய்.